உலகத்துல ஒவ்வொரு மனுஷன் எதிர்பார்க்கிறது இந்த ரெண்டு விஷயம்தான். ஒன்னு பாராட்டு, இன்னொன்னு அங்கீகாரம். தன்னோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் தன்னை பாராட்டுறதையும் அங்கீகாரத்தையும் வச்சுதான் இன்னைக்கு தான் யாருங்கிறதையே மனுஷன் தீர்மானிக்கிறான். நம்மளுடைய மதிப்பும் அங்கீகாரமும் பிற மனுஷங்கள்ட்ட இருந்து ஒருபோதும் கிடைக்காது. மனுஷங்களை இதற்கு நம்பி நம்பி இருந்தா கண்டிப்பா இந்த உலக வாழ்க்கையில ஒரு நாள் துவண்டு போயிருவோம். இன்னைக்கு நம்மளை புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை புகழாம கூட போகலாம். இன்னைக்கு நம்மளை அங்கீகரிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை தூக்கி எறியலாம். நம்மளை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு முகம் திருப்பிட்டு கூட போயிடலாம். இந்த மனுஷனுக்கு புரியறதில்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய புகழும் அங்கீகாரமும் நேசமும் நம்மளை யார் படைச்சானோ அவன்கிட்ட இருந்து மட்டும்தான் கிடைக்குங்கிறது. என்னைக்குமே உங்களோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் நீங்க யாருங்கிறத தீர்மானிக்க கூடாது. உங்களை படைச்சவன் தான் தீர்மானிக்கணும் நீங்க யாருன்னு. மனுஷங்க உங்களோடு இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும், உங்களை புகழ்றதும் இகழ்றதும், விமர்சனம் செய்யறதும் அங்கீகரிக்கிறதும், நீங்க விரும்புறதை கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும், நேசிக்கிறதும் மறுக்கிறதும், இது உங்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் தீர்மானிச்சிடாது. ஒன்னு சொல்லவா, மக்கள் உங்களை பத்தி நினைக்கக்கூடிய விஷயத்துல இருந்து முதல்ல வெளியே வாங்க. மக்கள் உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க இந்த உலக வாழ்க்கையில உங்களை அங்கீகரிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குன்னு நினைங்க. படைச்சவன் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்திருக்கான். அழகு, திறமை, அன்பு, கண்ணியம், மதிப்பு, உயர்வு எல்லாமே சிலர் சிலருக்கு மாறுபடலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றவாறு அவன் சரியா எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கான். உங்களை பத்தி மக்கள் சொல்றதை வச்சு உங்களை முடிவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருப்பீங்க. எல்லா மனுஷங்களையும் என்னைக்குமே திருப்திப்படுத்திட முடியாது. எங்கேயாவது நீங்க போனீங்கன்னா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஏன் போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குறாருன்னு சொல்லுவாங்க. கொடுக்கலன்னா பிஹேவ் பண்றாருன்னு சொல்லுவாங்க. தலப்பா கட்டுனா அரபு ட்ரெஸ் போட்டா வேஷம் போடுறாருன்னு சொல்லுவாங்க. நார்மலா மக்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணா ஏன் இப்படி எல்லாம் இவர் ட்ரெஸ் பண்றாருன்னு சொல்லுவாங்க. இப்படியே மத்தவங்களுடைய கருத்துக்கும் பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரை உங்களை நீங்க மாத்திக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கால பிறகு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த வாழ்க்கையில எதுவுமே இருக்காது. இன்னைக்கு சில மனிதர்களை பார்க்கலாம், என்னை என் பெற்றோர்கள் சரியா வளர்க்கல, எனக்கு யாருமே அன்பு காட்டல, என் மனைவி என்னை நேசிக்கல, என் நிறுவனத்தில் எனக்கு தகுதியான வேலை கொடுக்கல, என்னுடைய பிள்ளைகள் என்னை மதிக்கல, இப்படியே சொல்லக்கூடிய பலரை நம்மளை சுத்தி பார்க்கிறோம். கண்ணியமா சொல்றேன், இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குன்னு அர்த்தம். அந்த தேவைகள் நிறைவேறலன்னா உங்களுடைய பாதையை அந்த எண்ணங்களே முடிவுக்கு கொண்டு வந்துடும். முதல்ல உங்களுடைய பாதையை தடுக்கக்கூடிய விஷயத்தை உங்கள்கிட்ட இருந்து தூக்கி எறிங்க. மனுஷங்க உங்களை புகழட்டும், இகழட்டும், ஏற்றுக்கொள்ளட்டும், நிராகரிக்கட்டும், அன்பு காட்டட்டும், மறுக்கட்டும், இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செஞ்சிடாது. உங்களுடைய இறைவன் தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செய்யணும். உங்களுடைய பாதையை நீங்க முடிவு செய்யுங்க. தனியா தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு, தனியா தான் போகவும் போறோம். நாளைக்கு தனியா தான் நம்மளை படைச்சவனும் நம்மளை விசாரிக்க போறான். நம்ம செயலுக்கு நம்ம தான் பொறுப்பாக போறோம். படைச்சவன் அவன் சொன்னானே ஏன் கேட்கல, இவன் சொன்னானே ஏன் கேட்கல, அவன் அப்படி மாத்த சொன்னானே ஏன் உன் வாழ்க்கையை மாத்தல, அப்படி ரெஸ்ட் பண்ண சொன்னானே ஏன் போடல, இப்படி எல்லாம் கேட்க போறது இல்ல. நான் சொன்னபடி இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்தியான்னு தான் கேட்க போறான். இந்த கேள்விக்கு தான் நம்ம தயாராகணுமே தவிர மத்தவங்க நம்மளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விக்கும் விமர்சனத்துக்கும் இல்ல. உங்களை படைச்சவனுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்த்து வாழுங்க, அது போதும். அவன் அங்கீகரிச்சா போதும், உலகமே உங்களை அங்கீகரிக்கும்.